அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் பச்சை குழந்தை சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
ஒரு அடர்ந்த காட்டில் புள்ளிமான் ஒன்னு இருந்துச்சாம். எல்லாரையும் மாதிரி இல்லாம அது படிக்கணும் என்று நினைத்ததாம்.
புள்ளிமான் ஒரு மரத்தடியில் சின்ன கற்கள் வைத்து கணக்கு போட்டு பார்த்துச்சாம். அவனுக்கு எப்பவும் புதுசா எதையாவது கத்துக்கிட்டே இருக்கணும் என ஆசையாம்.
ஒரு நாள் நடந்து போனப்போ ஒரு பெரிய புத்தகம் கிடைத்ததாம். புள்ளிமான் புத்தகத்தை எடுத்து திறந்து பார்த்ததாம். அந்த புத்தகத்துல நிறைய படங்களும் தமிழ் எழுத்துக்களும் இருந்ததாம். ஆனா அவனுக்கு எழுத்துகள் படிக்க தெரியல. புள்ளிமான் யோசித்தது. அப்பொழுது அங்கு ஒரு மரங்கொத்தி பறவை மரக்கிளையில் அமர்ந்திருந்தது. அப்பொழுது மான் அந்த மரங்கொத்தி பறவையிடம் கேட்டது,
மரங்கொத்தி ஐயா, இந்த எழுத்துக்கள் என்னன்னு சொல்லித் தர முடியுமா?
நிச்சயமா. தினமும் வா, நான் உனக்கு சொல்லித் தர்றேன்.
புள்ளிமான் மரங்கொத்தி கிட்ட உட்கார்ந்து எழுத படிக்க கத்துக்கிச்சு. கிளி, மான், ஆந்தை எல்லாம் தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்தது. மரங்கொத்தி தனது அலகால் மரத்தில் எழுதி காட்டியது. புள்ளிமான் அதை பார்த்து முயற்சி செய்தது. தினமும் படிச்சு படிச்சு புள்ளிமானுக்கு எல்லா எழுத்துக்களும் தெரிந்து கொண்டது. அதுக்கப்புறம் காட்டுல கிடைக்கிற எல்லா புத்தகங்களையும் படித்து நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டது. புள்ளிமானோட படிப்பு ஆர்வம் மற்ற விலங்குகளுக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கினார்கள். புள்ளிமான் புத்தகத்தை எடுத்து கற்றுக் கொடுக்க தொடங்கியது. மற்ற விலங்குகளும் ஆர்வமா கேட்கின்றார்கள். அந்த நாளிலிருந்து அந்த காடு அறிவால் நிறைந்த காடாக மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் அவர்கள் அனைவரும் நீங்களும் நன்றாக படித்து நலம் பெற வாழ்த்துக்கள் சொன்னார்களாம்.